அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீன் மீட்பு போர் என்று நாம் தலைப்பிட்டிருந்தோம். இப்பொழுது பாலஸ்தீனை நோக்கி, இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை நோக்கி என்று வருகின்ற போது இது மூன்றாவது நாள். இதில் மிகப்பெரிய ஒரு சம்பவம், ஹமாஸ் சகோதரர்கள் ட்ரம்ப்புக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். காசாவுக்கு வாங்க, காசாவை பாருங்கள், காசாவில் உள்ள மக்களோடு நீங்கள் கலந்துரையாடி இங்கு உள்ள உண்மையான நிலவரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து நாங்களும் உங்களை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அது காசாவில் வைத்து என்றாலும் சரி, இல்லையேல் உங்கள் நீங்கள் சொல்லுகின்ற அல்லது நீங்கள் இருக்கின்ற அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசியோ அல்லது உங்கள் இல்லத்திலேயோ வைத்து நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்கள் எங்கள் இடத்தில் என்ன கேள்விகளை வேண்டுமானாலும் கேட்கலாம். நாங்கள் எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு திருப்திகரமான பதில் சொல்ல முடியும் என்று நம்புகிறோம். அதன் பிறகு ஒரு இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் என்பது அமெரிக்காவினுடைய தொடக்க காலம் தொட்டே உள்ள ஒரு அறிக்கை. இந்த யுத்தத்தின் தொடக்கத்திலும் பைடன் அதையே சொன்னார். இது அமெரிக்காவினுடைய கொள்கை என்றே நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். ஆகவே அது குறித்தும் நாம் பேசலாம். ஒரு நிரந்தர அமைதியை இந்த பாலஸ்தீன பகுதியில் கொண்டு வருவது பற்றி நாம் பேசலாம் என்று. ஆகவே உங்களை சந்திப்பதற்கும் நீங்கள் இந்த மக்களை சந்திப்பதற்கும் உள்ள ஏற்பாடுகளை நீங்கள் செய்யுங்கள் என்று ட்ரம்புக்கு பயங்கரமான ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறார்கள். இதை ஒசாமா ஹம்தான் என்ற தலைவரும் அபு நயீம் என்பவரும் சேர்ந்து இந்த அழைப்பை நேற்று விடுத்திருக்கிறார்கள் தாங்கள் விட்ட நீண்ட அறிக்கையில். அதன் பிறகு ஜூயிஸ் வாய்ஸ் ஃபார் பீஸ் என்ற ஒரு அமைப்பு, இந்த அமைப்பு என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த அமைப்பு ட்ரம்ப்பினுடைய வெற்றிக்கு மிகவும் வேலை செய்திருக்கிறது. அதனால் நேற்று அதனுடைய உறுப்பினர்களை அவர் கேபிட்டல் ஹில்லுக்கு அழைத்து அவர்களை உபசரித்திருக்கிறார், சந்தித்திருக்கிறார், விருந்து வைத்திருக்கிறார். அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், காசாவை பற்றின உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள், யூதர்கள் இவர்களுடைய நிலையை பேசிவிட்டு காசாவை பற்றி பேசும்போது அவர்கள் என்ன சொல்லுகிற சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், வெளியிலே விடப்பட்ட இந்த மூன்று கைதிகளையும் அல்லது அழைத்து செல்லப்பட்டவர்களையும் பார்க்கின்ற போதும், அவர்கள் கொடுத்த பேட்டிகளை பார்க்கின்ற போதும், தங்களுடைய பட்டினியும் பசியும் மின்சார இன்மையும் சகித்து கொண்டு இந்த மக்களை சந்தோஷமாக வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய உடல்நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டதாக தெரியவில்லை. பாதுகாப்பு கருதி அவர்கள் எங்கே வைத்திருந்தார்கள் என்பதை சொல்லவில்லை. இவர்கள் வந்தவர்கள் ஒரு அண்டர் கிரவுண்டில் தான் எங்களை வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு இதையெல்லாம் பார்க்கும்போது மொத்த பாலஸ்தீனையும் ஆள்வதற்கு ஹமாஸ் ஹமாஸிடம் ஒப்படைத்து விடலாம். மனிதாபிமானம் மிக்கவர்களாகவும் இருக்கிறார்கள், அதே நேரத்தில் வீரம் மிக்கவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதே கருத்தை நார்மன் ஃபெர்கிசன் என்பவனும் இந்த யுத்தம் நானூற்றி எழுபத்தி மூணு நாள் எழுபத்தைந்து நாள் என்று நடந்தாலும் எதையுமே அவர்கள் சாதிக்கவில்லை. அவருடைய வார்த்தைகள் சொல்ல this big a genocide, இவ்வளவு பெரிய கூட்டுப்படுகொலையை செய்திருக்கிறார்கள். Nothing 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 is achieved. மூணு தடவை அந்த நத்திங், ஒன்றுமில்லை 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 நீங்கள் சாதித்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது நேற்று ஊடகத்தில் ஒரு பெரிய அலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்து ஹெர்சி ஹெல்வி என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ தளபதி, இவருக்கும் சேர்த்து தான் ஐசிசி வாரண்ட் முதலில் விடுவிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் அந்த ஐசிசி வாரண்டிலிருந்து இவர் பின்னால் பின்னர் விடுபட்டார். நத்தியானுகும் யோ கேலண்டுக்கும் தான் அந்த ஐசிசி பிடி வாரண்டு இருந்து கொண்டு இருக்கிறது. ஆக இவர்கள் அதிலேயும் மிகப்பெரியதொரு தோல்வியை சந்தித்ததாலும், ஏற்கனவே நாம் ஒரு மாதத்திற்கு முன்னால் சொன்னோம், யோ கேலண்ட் மட்டுமல்ல ஹெர்சி ஹெல்வியை ரிசைன் பண்ண வேண்டும் என்று நத்தியானு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று. இப்பொழுது இவருடைய ராஜினாமா கடிதத்தில் வெளிப்படையாக சொல்லப்பட்ட காரணம் என்னவென்று சொன்னால், நான் அந்த அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முழுமையாக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். அப்போ இருந்த அப்பொழுது இஸ்ரேலினுடைய உளவுத்துறை தலைவர் அப்பொழுதே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு, நாங்கள் உளவில் தோற்று விட்டோம் என்று. இது மொத்த தோல்வி யாருக்கு என்றால் நத்தியான்ஹூ. நத்தியான்ஹூவின் மீது விசாரணை போட்ட போது நத்தியான்ஹூ என்ன சொல்லிவிட்டார் என்றால், ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அவரை விசாரிக்க கூடாது என்று சொல்லிவிட்டார். அதனால் மொத்த விசாரணையும் அவர் நிறுத்தி வைத்தார். காரணம் என்னவென்று சொன்னால், நத்தியான்ஹூடைய தவறான முடிவுகளால் தான் நாங்கள் ஆயிரத்தி இரநூறு பேர் கொலை செய்யப்பட்டார்கள். கொலை செய்ய வேண்டும் என்று சொல் என்பது போராளிகளினுடைய நோக்கமல்ல. சிலரை அழைத்து வந்து தங்களுடைய நீண்ட காலமாக தங்களுடைய சகோதரர்கள் பாலஸ்தீன் இஸ்ரேலுடைய சிறையில் இருப்பவர்களை மீட்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது மீட்டு விட்டார்கள். நீண்ட ஒரு யுத்தத்துக்கு பிறகு ஒரு ரெண்டாயிரம் பேர் வெளியே வருவார்கள் என்ற ஒரு கணக்கு சொல்லப்படுகிறது. இவர்கள் வேறு எந்த வழியிலும் வர முடியாது, வெறும் சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அதாவது அழைத்து செல்லப்பட்ட அந்த மூணு பெண்களும் கொடுக்கக்கூடிய பேட்டியை வைத்துக்கொண்டு ஜூயிஸ் வாய்ஸ் ஃபார் பீஸ் என்ற அமைப்பை சார்ந்தவர் சொல்லுகிறார்கள், காசாவை காசா மட்டுமல்ல மொத்த இஸ்ரேல் உட்பட பாலஸ்தீனா கமாசு கையில் ஒப்படைச்சிடலாம், மனிதாபிமானம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள், வீரமிக்கவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று. அதே நேரத்தில் அங்கிருந்து வெளிவந்த சகோதரி முஸ்லிம் சகோதரர்கள் இஸ்ரேலிய சிறையிலிருந்து வந்தவர்கள் சொல்லுகின்ற கதையை கேட்கின்ற போது வெட்கக்கேடாக இருக்கிறது. அவர்களை பாலியல் வன்முறைக்கு உட்பட எல்லாத்துக்கும் எல்லா சித்திரவதையும் செய்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அனைத்தையும் தாண்டி இவர்கள் இன்று வெளியே வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஹமாஸும் இதர போராளிகள் குழுக்களும் ஹிஸ்புல்லாவும் ஹூத்திஸும் அதற்கெல்லாம் பின்னாடி இருக்கக்கூடிய ஈரானும் செய்த மிகப்பெரியது. இல்லைன்னா வரவே முடியாது. நிறைய பேருக்கு ஆயுள் தண்டனை, நிறைய பேர் ஒருவர் பர்கோத்திக்கு அறுபத்தேழு வருஷம் அவர் இன்னும் வரல, அவரை நெகோசியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ஹெர்சி ஹெல்வியோட சேர்ந்து இன்னும் ரெண்டு மூணு டெபுட்டியும் ரிசைன் பண்ணியிருக்கான், போயா வாங்க கவர்மெண்ட் கிளை இருக்கிறது. இப்போ லாபிட் என்ன கேட்குறேன்னா, மொத்த இஸ்ரேலிய மக்களும் நெத்தன்யாகு ரிசைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க, நீ மட்டும் ரிசைன் பண்ண மாட்டேங்கிற, மீதி சுற்றி இருக்கானெல்லாம் ரிசைன் பண்ண வைக்கிற, முதல்ல உன் கேபினட்டை ஃபுல்லாக ரிசைன் பண்ண சொல்லு என்று எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் சொல்லியிருக்கிறார். அதுபிறகு இஸ்ரேல் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த ஹமாஸுக்கு ஆதரவாகவோ நடந்த ஜெனோசைடை ஸ்லாகி விவரித்தோ யாரும் பேசக்கூடாது, அதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடாது, தெரிவித்தால் ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை. இதை சொல்லக்கூடிய எல்லா ஊடகங்களும் ஒன்றை சொல்லுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் யாதேசம் இந்த சியோனிசம் தொடங்கின காலத்தில் ஹோலோகாஸ்டை யாராவது கேள்வி கேட்டால் அவங்களுக்கு மூன்று வருஷம் சிறை தண்டனை மொத்த ஐரோப்பாவிலும். ஏன்னா ஹோலோகாஸ்டில் ஈரான் ஒரு பயங்கரமான கேள்வியை ஒரு கட்டத்தில் எழுப்பியது. அது என்னவென்று சொன்னால், அறுபது லட்சம் பேர் கொலை செய்யப்பட்டதாக சொல்லுகிறீர்கள், அறுபது லட்சம் யூதர்கள் அப்போ உலகம் முழுவதுமே வாழலை, அப்போ ஹிட்லர் மட்டும் எப்படி அறுபதாயிரம் லட்சம் பேர் கொலை செய்ய முடியும்? ஆறு லட்சம் பேர் என்று சொல்கிறீர்கள் எடுத்துக்கொண்டால் கூட உலகம் முழுவதும் இருந்த யூதர்களின் எண்ணிக்கை தான் அது. இங்கே இருந்த யூதர்கள் எத்தனை பேர் என்பது சரியாக கணக்கிடப்படவில்லை. ஹோலோகாஸ்ட் ஒரே இதில் நடந்தது, பேரழிவு ஒரே இதில் நடந்தது என்பதும் நிரூபிக்கப்படவில்லை என்று ஒரு இதை எழுப்பியது. அதுக்கு பிறகும் அது பிறகு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. சட்டத்தை வச்சு தான் வாய்ப்புட்டு போடுது. அதே போல இப்போ இந்த காசாவில் நடந்த கூட்டுப்படுகொலை பற்றியும் பேசக்கூடாதான், ஹமாஸுக்கு ஆதரவாகவும் சொல்லக்கூடாதான். ஆனால் ஒரே ஒரு எக்ஸப்ஷன், ஆய்வுகளை நடத்தலாமா? இப்படி ஒரு வாய்ப்பூட்டு சட்டத்தை போட்டு தன்னுடைய அநியாயங்களை மறைக்க விரும்புகிறது, முன் வந்திருக்கிறது இஸ்ரேல். இது போல உள்ள சட்டங்கள் ஆயிரம் வந்து தான் இருக்கு, போய் தான் இருக்கு. அடுத்தது ஹமாஸுடைய தலை அடுத்த தலைவராக அல் ஹியா என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்று அபிஷே அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். யஹ்யா சின்வாருடைய தம்பி ஒரு தளபதியாக அங்கே இருப்பார் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு நேற்று லேப்பி டெல்லவிவில் ஈவினிங்கில் ரெண்டு கத்திக்குத்து சம்பவம். அதை ஒரு மொரோக்கோவை சேர்ந்த அமெரிக்கன் பாஸ்போர்ட் உள்ள ஒருவர் செய்ததாக சொல்லப்படுகிறது. அவரை கொலை செய்து விட்டார்கள். அதனால் அவர் கத்தியால் குத்தியது எதற்கு என்பது தெரியாமல் போய்விட்டது. அதில் எட்டு பேர் காயமடைந்திருக்கிறார்கள், நாலு பேர் ரொம்ப ரொம்ப சீரியஸாக காயமடைந்திருக்கிறார்கள் என்று செய்திகள் சொல்கின்றன. அடுத்தது மூடி என்று சொல்லக்கூடிய ஒரு ரிசர்ச் நிறுவனம், அது அப்பப்போ உலக நாடுகளினுடைய பொருளாதாரத்தை பற்றிய அறிவிப்புகளை கொடுக்கும். அந்த அறிவிப்புகளில் ஒன்றாக நெத்தன்யாகு இனிமேல் எங்கேயாவது யுத்தத்தை ஆரம்பிச்சான்னா அவனுக்கு அழிவு தான் இருக்கு, பொருளாதாரம் பெரிய அளவில் வீழ்ந்து கிடக்கிறது. ரொம்ப வருஷத்துக்கு நிலையான அமைதி நிலவினால் மட்டும்தான் இஸ்ரேல் பொருளாதார நெருக்கடிகளில் இருந்து வெளியே வர முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்கு நம்ம வந்தால் இப்போ வெஸ்ட் பேங்க் போர்க்களம் ஆகிப்போச்சு. நேற்று ஜெனின்ல ஒரு ஒன்பது பேரை கொலை செய்திருக்கான் இஸ்ரேலிய இராணுவம், நாற்பது பேரை காயப்படுத்தி இருக்கிறார்கள். போராளிகள் குழுக்கள் மிக பயங்கரமாக சண்டையிட்டு இருக்கிறார்கள். அந்த அதில் எட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். இப்போ வெஸ்ட் பேங்கில் ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தத்தை அறிவித்திருக்கிறது, அதனால் ஹமாஸும் அறிவித்திருக்கிறது. நாங்கள் எப்படி காசாவில் உன்னை வீழ்த்தி காட்டினோமோ அதே போல வீழ்த்தி காட்டுவோம் என்று சொல்லியிருக்கிறது. வெஸ்ட் பேங்கில் உள்ள மேற்கரையில் உள்ள போராளிகள் குழுக்கள் எங்கள் கைகளில் இப்பொழுது கத்தியும் கம்பும் தான் இருக்கிறது, போக போக நாங்கள் ஆயுதங்களை கண்டுபிடித்து விடுவோம், ஆனால் நாங்கள் அடிபணி மாட்டோம், உன்னை அடிபணிய வைப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ஜபல் அபு தாஹிர் என்ற பகுதியில் நேற்று இஸ்ரேலிய இராணுவம் சென்று இருந்த வீடுகளை எல்லாம் இடித்து சென்றிருக்கிறது, சாலைகளை பழுதுபடுத்தி இருக்கிறார்கள். இப்னு சீனா இப்னு சீனா அதாவது அவிசென்னாவனுடைய பேரில் ஒரு மருத்துவமனை இருந்திருக்கிறது. மருத்துவமனை தானே முதல்ல இடிப்பான், அதனால் மருத்துவமனைக்கும் போயிருக்கிறார்கள். இதுவரைக்கும் எண்ணூற்றி ஐம்பது அறுபத்தைந்து பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிற ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், நாற்பது பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இது அதில் முழு யுத்தம் ஒன்று வெஸ்ட் பேங்கில் நடந்து நடந்து தொடங்கிவிட்டது. இனிமே வெஸ்ட் பேங்கையும் போராளிகள் குழுக்கள் கைப்பற்றிவிட்டால் தனி பாலஸ்தீனம் என்பது அவர்களுக்கு கை கூடிவிடும். ஜெருசலத்தை நேற்று தாக்கியிருக்காங்க. ஜெருசலத்திலிருந்து ஹமாஸ் வந்து ஜெருசலத்தில் இருந்த இஸ்ரேலுடைய கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை அடித்து த தகர்த்திருக்கிறாங்க. அதுலேயும் பத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆகவே எப்படி காசாவில் நடந்ததோ அதை விட அதே போல் ஒரு யுத்தம் இங்கே நடக்கிறது. இப்போ ஹமாஸ் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் மூவ்மெண்ட்டுடைய மேற்கரை தலைவராக சாகர் ஜபரீன் என்பவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் த இந்த யுத்தத்தை முன்னின்று நடத்துவார் என்றும் அவர்தான் கமாண்டராக இருப்பார் என்றும் ஹமாஸ் போராளிகள் அறிவித்திருக்கிறார்கள். இதனிடையே நேற்று வெளியிட்டப்பட்டவர்கள் பெரும்பாலோர் ஜெருசலத்தையும் வெஸ்ட் பேங்கையும் உள்ளவ மேற்கரையிலும் உள்ளவர்கள் என்பதை சொன்னோம். ஒரு சிலர் ரமால் ரமலாவில் வீடு வைத்திருப்பவர்கள். இது அத்தனையுமே பாலஸ்தீன் அதாரிட்டிக்கு அந்த முனாஃபிக் முகமது ஃபத்தா அப்பாஸ் கை கீழ் இருப்பது. ஒரு பய கூட போய் அவங்கள என்னன்னு கேட்கல. அவங்க பெற்றோர்கள் தான் போய் எல்லா இடமும் இருந்து ரிசீவ் பண்ணிட்டு வந்து அந்த காட்சிகளையும் அவர்கள் எப்படி நாங்கள் கஷ்டப்படுத்தப்பட்டோம் என்பதை சொல்வதையும் எடுத்து போட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன் அதாரிட்டி இதுவரைக்கும் விடுன்னு ஒரு கோரிக்கை வைக்கல. விட்ட பிறகு அவங்களை வந்து இது பார்க்கவும் இதில் வந்து பார்க்கவும் இல்லை. இப்பொழுது அவர்கள் பா இஸ்ரேலு கூட சேர்ந்து வெஸ்ட் பேங்கை கையகப்படுத்தலாமா என்று எதிர்பார்க்கிறார்கள். இந்த முனாஃபிக்களையும் சேர்த்து விரட்டுவார்கள். அவங்க இதில் காசாலேயே நாங்கள் வருவோம். நான் காசா நேற்று ஃபுல்லாக காசாவில் ஹமாஸ் வந்து தங்களுடைய போலீஸை ஃபுல்லாக நிறுத்திட்டாங்க. ஒரு கிராமம் விடாமல் போலீஸை நிறுத்திட்டாங்க. இஸ்ரேலிய இராணுவம் திரும்பி போகும்போது சிலது கொஞ்சம் சில்லறை துப்பாக்கி சூடுகளை நடத்தி இருக்கிறார். ஒரு ஒருவர் காயம்பட்டிருக்கிறார். அதில் ஒரு குழந்தையும் இறந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் ஹமாஸ் வந்து போ, நீ ஒன்றை நாங்கள் மன்னிக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், உரிய நேரத்தில் பழி தீர்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி உலகம் முழுவதும் நேற்று மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கிறது. அதை லண்டன், பாரிஸ், கனடா மூன்று இடங்களில் நடந்த போராட்டங்களை மிக சொல்கிறார்கள். அவர்கள் போர் நிறுத்தம் வந்த பிறகும் ஜெனோசைடு சம்பந்தமான விஷயங்களில் ஆய்வுகளை நடத்தி இஸ்ரேலை தண்டிக்க வேண்டும் என்றும், எல்லா உலக நாடுகள் அனைத்தும் இஸ்ரேலை பாய்காட் பண்ண வேண்டும், அதாவது நிராகரிக்க வேண்டும் என்றும் சொல்லிக்கொண்டு அவங்க சில இதை போட்டிருக்காங்க, சில போஸ்டர்ஸ். அதில் பெண்கள் தங்களுடைய குழந்தைகளை ரத்தம் இரத்தத்தோடு கையில் தூக்கி கொண்டு செல்வதை போட்டு பயங்கரமாக மக்களுடைய இதயத்தை தொட்டு இருக்கிறார்கள். கடைசியாக தனி பாலஸ்தீனம் அமைய வேண்டும், மொத்த பாலஸ்தீனமும் விடுதலை அடைய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எல்லாமே இந்த ரைட் டைரக்ஷன்ல போவதாக தெரிகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.